வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் பழைய நாணயங்களை ரூபாய் நோட்டுகளாக மாற்றித் தருவதாக ரூபாய் 50,000 மோசடி செய்த மர்ம நபர் மீது சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி நெட்டப்பாக்கத்தை சேர்ந்தவர் குப்புசாமி. இவர் தன்னிடம் இருந்த பழைய நாணயங்களை ரூபாய் நோட்டுகளாக மாற்ற முடிவு செய்து இணையதளத்தில் தேடினாராம். அப்போது அதிலிருந்த கைபேசி எண்ணை தொடர்பு கொண்டபோது அதில் பேசிய நபர் பழைய நாணயங்களை ரூபாய் நோட்டுகளாக மாற்றித் தருவதற்கு முதலில் GST செலுத்த வேண்டும் என்று கூறினாராம். இதை நம்பிய குப்புசாமி அந்த நபர் தெரிவித்த வங்கி கணக்கிற்கு ரூபாய் 50,300 அனுப்பினாராம். இதன் பின்னர் அந்த நபரை தொடர்பு கொள்ள முடியவில்லையாம். இதுகுறித்து புகாரின் பேரில் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி ஜிப்மரில் MSc, MPH, BPT, BGT, PGF ஆகிய முதுநிலை செவிலியர் படிப்புகளுக்கு இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் ஜிப்மர் மருத்துவ ஆராய்ச்சி மையம் மற்றும் மருத்துவமனை உள்ளது. ஜிப்மர் மருத்துவ ஆராய்ச்சி மையத்தில் செவிலியர் முதுநிலை படிப்புகளில் சேருவதற்கான நுழைவுத் தேர்வு வரும் ஜூலை 7ஆம் தேதி நடைபெறுகிறது. இதற்கான விண்ணப்பங்கள் ஜிப்மரின் இணையதளம் மூலம் தற்போது பெறப்பட்டு வருகின்றன. செவிலியர் படிப்புகளுக்கான நுழைவுத் தேர்வுக்குரிய நுழைவுச் சீட்டை வரும் ஜூன் 29ஆம் தேதி பதிவிறக்கம் செய்யலாம். படிப்புக்குரிய இடங்களாக மெடிக்கல் பயோகெமிஸ்ட்ரி 4 இடங்களும், MLT microbiology 5 இடங்களும், MLT pathology 5 இடங்களும், மெடிக்கல் பேத்தாலஜி 5 இடங்களும், பயோஸ்டாட்டிஸ்டிக் 2 இடங்களும், நியூரோ டெக்னாலஜி 2 இடங்களும், குழந்தை பராமரிப்பு 5 இடங்களும், சமுதாய சுகாதார செவிலியர் 5 இடங்களும், சர்ஜிக்கல் நர்சிங் 5 இடங்களும், கிரிட்டிக்கல் கேர் நர்சிங் 5 இடங்களும், கார்டியோ தொராசிக் நர்சிங் 5 இடங்களும், நெப்ராலஜி நர்சிங் 5 இடங்களும், சைக்காட்ரிக் நர்சிங் 5 இடங்களும், மகப்பேறு நர்சிங் 5 இடங்களும், MPH 34, BPT 19 இடங்கள் உள்ளன என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மொரட்டாண்டி சுங்கச்சாவடி அருகே உள்ள மதுவிலக்கு சோதனை சாவடியில் லாரி ஓட்டுநர்களிடம் லஞ்சம் வாங்கும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது மொரட்டாண்டி சுங்கச்சாவடி. இந்த சுங்கச்சாவடி அருகே விழுப்புரம் மாவட்டம் காவல்துறையின் மதுவிலக்கு சோதனை சாவடி அமைந்துள்ளது. இந்த சாலையில் தினந்தோறும் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் சென்று வருவது வழக்கம். இந்நிலையில் நேற்று இரவு அவ்வழியாக செல்லும் கனரக வாகனங்களுக்கு மதுவிலக்கு சோதனை சாவடியில் உள்ள போலீசார் கனரக வாகனங்களை வழிமடக்கி லஞ்சம் வாங்கும் வீடியோ வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தனது வாழ்க்கையில் முதன் முதலில் வாங்கிய அம்பாசிடர் காரை புதிய வடிவமைப்பில் தயார் செய்து புதுவை முழுவதும் பயன்படுத்தி வருகிறார்.
புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தனது வாழ்க்கையில் 1997ஆம் ஆண்டு முதல் முறையாக வாங்கிய அம்பாசிடர் காரை தனது வாழ்நாளில் பயன்படுத்தி வந்தார். அப்பொழுது தட்டாஞ்சாவடி தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக முதல் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது வேளாண் துறை அமைச்சராகவும் கல்வித்துறை அமைச்சராகவும் பதவிகள் வகித்த பொழுது அம்பாசிடர் காரை பயன்படுத்தினார். மற்றும் இரண்டாவது முறையாக தட்டாஞ்சாவடி தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு முதல் முறையாக முதலமைச்சராக பதவி வகித்த பொழுதும் அம்பாசிடர் காரை பயன்படுத்தி வந்தார். பிறகு அம்பாசிடர் பழுதடைந்த நிலையில் வீட்டில் நிறுத்திவிட்டு முதலமைச்சராக பயணம் செய்து கொண்டிருக்கும் நிலையில் Toyota Qualis car, Innova car மற்றும் விலை உயர்ந்த கார்களை அரசாங்கம் கொடுத்ததை பயன்படுத்தி வந்த நிலையில் தனது வாழ்வின் எளிமையான முதலமைச்சர் என்று பெயர் பெற்ற புதுச்சேரி முதலமைச்சர் தனது எளிமைக்கு ஏற்றது போல் அவர் முதலில் வாங்கிய அம்பாசிடர் காரை தமிழக பகுதியில் பழுது நீக்கி புதிய வடிவில் தயார் செய்து தனது எளிமையான வாழ்க்கையை பறைசாற்றி வருகிறார். இப்பொழுது புதுவை முழுவதும் அம்பாசிடர் காரில் பயணம் செய்யும் முதலமைச்சர் சட்டசபையை நோக்கி தனது அம்பாசிடர் காரில் பயணம் செய்கிறார். அதனைத் தொடர்ந்து துணைநிலை ஆளுநர் மாளிகையில் சென்று தனது புதுப்பிக்கப்பட்ட அம்பாசிடர் காரில் துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan அவர்களையும் அழைத்துக் கொண்டு புதுச்சேரியில் வலம் வருகிறார். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி மேலும் வாழ்நாளில் கடந்து வந்த பாதைகளை மறக்காமல் தனது எளிய வாழ்க்கையை நினைவு கூறும் வகையில் மக்கள் பணியாற்ற அம்பாசிடர் காரில் மகிழ்ச்சியுடன் தன் தாய் பயணித்த அந்த அம்பாசிடர் காரில் வலம் வருகிறார். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் புதுச்சேரி பதவியில் இருப்பவர்கள் விலை உயர்ந்த கார்களில் செல்வதால் தனது கௌரவம் என்று நினைக்கும் இந்த வேளையில் தனது சொந்த பணத்தில் வாங்கிய முதல் காரை பழுது நீக்கி புதுப்பித்து சொகுசாய் எளிய தோற்றத்துடன் புதுவை முழுவதும் மன மகிழ்ச்சியுடன் வலம் வருகிறார் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள். புதுச்சேரி பெரியார் நகரில் சிறையில் உள்ள குற்றவாளி வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசிய வழக்கில் 2 வாலிபர்களை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி பெரியார் நகரில் கடந்த மாதம் ருத்ரேஷ் என்ற வாலிபர் கஞ்சா விற்பனை செய்வதில் ஏற்பட்ட போட்டி தகராறில் கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் அதே பகுதியை சேர்ந்த பாலு, எழில் மற்றும் இவர்களது கூட்டாளிகள் கைது செய்யப்பட்டு காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்நிலையில் சில தினங்களுக்கு முன்பு சிறையில் உள்ள குற்றவாளி எழில் வீட்டின் முன்பு மர்ம நபர்கள் பெட்ரோல் குண்டுகளை வீசிவிட்டு தப்பி சென்றனர். இதுகுறித்து உருளையன்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் பெட்ரோல் குண்டு வீசியது நெல்லித்தோப்பு சாமுவேல், கீழ்சாத்தமங்கலம் பகுதியைச் சேர்ந்த சாமுவேல் என்பது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து இருவரையும் கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி நகரப்பகுதியில் உள்ள சாலை உணவகத்தில் சுகாதாரமற்ற முறையில் உணவு வழங்கப்படுவது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சுற்றுலா நகரமான புதுச்சேரிக்கு வார இறுதி நாட்களில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். மேலும் புதுச்சேரியில் உள்ள சாலையோர கடைகளில் உணவு அருந்தி வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரி நகர பகுதியான செட்டி வீதியில் உள்ள சாலை ஓர உணவகத்தில் சுகாதாரமற்ற முறையில் உணவு வழங்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் வெளிப்படையாக இட்லி, பரோட்டா உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் வைக்கும்போது அதில் ஈ, கொசு உள்ளிட்ட பல்வேறு பூச்சிகள் விழுவதும் அதனை கண்டுகொள்ளாமல் உணவகத்தின் ஊழியர்கள் அதனை சாப்பிட வருபவர்களுக்கு வழங்குவதாகவும் புகார்கள் எழுந்துள்ளது. மேலும் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தமிழக வெற்றிக் கழகம் விழுப்புரம் மாவட்ட இளைஞரணி தலைமை சார்பில் விழுப்புரம் மாவட்டம் 6 சட்டமன்ற தொகுதி உட்பட விழுப்புரம், விக்கிரவாண்டி, மயிலம், செஞ்சி, திண்டிவனம், வானூர் ஆகிய சட்டமன்ற தொகுதியில் 3000க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் தலைமை விழுப்புரம் மாவட்ட இளைஞரணி தலைவர் விஜய் ஜி.பி. சுரேஷ் அவர்களின் போர்க்கரங்களால் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் விழுப்புரம் தொகுதி சுரேஷ், பிரபு, சபரிஹாசன், செந்தில்குமார், விக்கிரவாண்டி தொகுதி வசந்த், சிவமூர்த்தி, மணி, மயிலம் தொகுதி மணிகண்டன், விமலநாதன், சங்கர், சிவா, ராஜ்குமார், திண்டிவனம் தொகுதி சுமன்ராஜ், பழனி, வினோத்குமார், ஆனந்த், தினேஷ், இதயராஜ், குப்புசாமி, பிரேம்குமார், வானூர் தொகுதி வேந்தன், கார்த்திக், வினோத், மகளிரணி சுமதி மற்றும் கழக உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள்.
புதுவை மத்திய பல்கலைக்கழகத்தில் உள்ள 7 கல்வி பிரிவுகளில் எம்டெக் படிப்புகளுக்கு இணையதளத்தில் வரும் ஜூன் 9 வரையில் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுவை மத்திய பல்கலைக்கழகத்தில் உள்ள கல்வி பிரிவுகளில் எம்டெக் படிப்புக்கான விண்ணப்பங்கள் இணையதளத்தில் வரவேற்கப்படுகின்றன. அதன்படி பிரிவு வாரியாக உள்ள இடங்களாக கணினி அறிவியல் 15 இடங்களும், ECE 19 இடங்களும், சுற்றுச்சூழல் பொறியியல் மேலாண்மை 15 இடங்களும், பசுமை ஆற்றல் தொழில்நுட்பம் 16 இடங்களும், நானோ சயின்ஸ் 16 இடங்களும், நெட்வொர்க் இன்ஃபர்மேஷன் 15 இடங்களும், கம்ப்யூட்டேஷன் பயாலஜி 4 இடங்கள் என மொத்தம் 100 எம்டெக் இடங்களுக்கு பல்கலைக்கழக இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் நாளை குடிநீர் விநியோகம் நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி குடிநீர் விநியோக பிரிவின் பொதுப்பணித்துறை பொறியாளர் அலுவலகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் எம்ஜிஆர் நகர் குடிநீர் தேக்க தொட்டியில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதால் நாளை பகல் 12 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை மூலக்குளம், டைமண்ட் நகர், மேரி உழவர்கரை, ஜான்குமார் நகர், தட்சிணாமூர்த்தி நகர், பாலாஜி நகர், அண்ணா வீதி, ஜெயா நகர், ரெட்டியார்பாளையம், புதுநகர், வழுதாவூர் சாலை, சண்முகாபுரம், சீனிவாசபுரம், ரங்கா நகர், சிவசக்தி நகர், சக்தி நகர், மோதிலால் நகர், குண்டு சாலை, உழவர்கரை, பசும்பொன் நகர் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் குடிநீர் விநியோகம் நிறுத்தப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மடுகரையில் பிரசித்தி பெற்ற கூத்தாண்டவர் கோவில் தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. புதுவை மாநிலம் மடுகரையில் அமைந்துள்ள திரௌபதி அம்மன் கூத்தாண்டவர் ஆலயத்தில் இன்று காலை நடைபெற்ற வைகாசி மாத தேரோட்டத்தில் MP Vaithilingam, துணை சபாநாயகர் ராஜவேலு ஆகியோர் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். தேரானது மாடவீதிகள் வழியாக சென்றபோது விவசாயிகள் தங்கள் நிலங்களில் விளைந்த காய்கறிகள், பழங்கள் ஆகியவற்றுடன் நாணயங்களை சேர்த்து கொள்ளைவிட்டனர். பின்னர் தேரானது மாலை தேரடியை வந்தடைந்தது. அதனைத் தொடர்ந்து புதுவை மற்றும் தமிழக பகுதிகளில் இருந்து ஏராளமான திருநங்கைகள் மற்றும் பக்தர்கள் கூத்தாண்டவருக்கு வேண்டிக் கொண்டு பூசாரி கையினால் முன்னரே இரவே தாலி கட்டி கொண்டனர். முன்னதாக அர்ஜுனன் திரௌபதியை திருக்கல்யாணம், கூத்தாண்டவர் திருக்கல்யாணம், பிடாரியம்மன் மாரியம்மனுக்கு சாகை வார்த்தல் நிகழ்ச்சி, பக்காசுரனுக்கு சோறு போடுதல் ஆகியன நடைபெற்றது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட வாகனங்களில் சுவாமி இரவு நேரங்களில் வீதியுலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்திரா இண்டேன் கேஸ் சர்வீஸ் சார்பில் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான வீட்டு சமையல் எரிவாயு சிலிண்டர் கையாள்வது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்திரா இண்டேன் கேஸ் சர்வீஸ் சார்பில் வீட்டு உபயோக சிலிண்டர் கையாள்வது குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி விவேகானந்தா நர்சிங் கல்லூரியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் senior manager Subramanian, assistant manager Sampathkumar Reddy, Indira Indane gas service நிறுவனத்தின் உரிமையாளர் பரசுராமன் மற்றும் திலகவதி ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தினார். தொடர்ந்து சமையல் எரிவாயு குறித்த பல்வேறு கேள்விகளுக்கும் பதில் அளித்தனர். நிகழ்ச்சியில் விவேகானந்தா நர்சிங் கல்லூரி வைஸ் பிரசிடென்ட் பத்மா மற்றும் nodal officer Satish, Vivekananda nursing கல்லூரியின் முதல்வர் பரணி, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் கற்பகவல்லி மற்றும் தமிழ்ச்செல்வி, மணிமாலா, சாந்தி ஆகியோர் உடனிருந்தனர். சமூக சேவகர் அருண் மக்கள் பணியை பாராட்டும் வகையில் இன்று 500க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. புதுச்சேரி சமூக ஆர்வலர் அருண் கோடை காலங்களில் ஏழை எளிய மக்களின் தாகம் தீர்க்கும் வகையில் கடந்த 30 நாட்களாக மோர், சர்பத், இளநீர் உள்ளிட்ட குளிர்பான வகைகள் மற்றும் பழ வகைகளை தேடி தேடி சென்று வழங்கி வந்தார். அவரது 30வது நாள் பயணத்தை பாராட்டும் வகையில் ஏழை எளிய மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்வு கடற்கரை சாலை நேரு சிலை அருகே நடைபெற்றது. இதில் சுமார் 500க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் மற்றும் கடற்கரைக்கு வந்த சுற்றுலா பயணிகள், ஏழை எளிய மக்கள் என அனைவரும் உண்டு பசியாறினர். இதில் சாம்பார், காரக்குழம்பு, ரசம், மோர், வடை, பாயாசம், அப்பளம் என பல்வேறு வகையான அறுசுவை உணவுகளை வழங்கினார். தொடர்ந்து 200க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு இலவசமாக 1 கிலோ சர்க்கரை மற்றும் புடவைகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி மற்றும் புதுச்சேரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினை சேர்ந்த மாநில நிர்வாகிகள், தொகுதி நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை அமல்படுத்த வலியுறுத்தி புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் துணைநிலை ஆளுநரை கவர்னர் மாளிகையில் நேரில் சந்தித்து மனு அளித்தார்.
புதுச்சேரி ஆளுநர் மாளிகையில் கவர்னரை நேரில் சந்தித்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் புதுச்சேரியில் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை அமல்படுத்த வலியுறுத்தி மனு அளித்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியாவில் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை அமல்படுத்தாத மாநிலமாக புதுச்சேரி உள்ளது. புதுச்சேரி மாநிலத்திற்கு என தனியாக கல்வி வாரியம் இல்லாத நிலையில் பள்ளி கல்வியில் முழுமையாக தமிழகத்தை பின்பற்றும் புதுச்சேரி அரசு இதுவரை கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை அமல்படுத்தாதது ஏழை எளிய மாணவர்களை வஞ்சிக்கும் செயலாகும். மத்திய அரசின் இச்சட்டத்தை யூனியன் பிரதேசமான புதுச்சேரியில் அமல்படுத்தாமல் தனியார் பள்ளி நிறுவனங்களுக்கு ஆதரவாக உள்ளது. இந்தியாவிலேயே எல்கேஜியில் இருந்து 12ஆம் வகுப்பு வரை தனியார் பள்ளிகளில் கல்வி கட்டணம் அதிகம் வசூலிக்கும் மாநிலமாக புதுச்சேரி உள்ளது. இதற்கு பல்வேறு கட்சிகளில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்களும் பல்வேறு கட்சி தலைவர்களும் தனியார் பள்ளிகளின் உரிமையாளராக இருப்பதால் அரசின் சட்ட திட்டங்களை எந்த தனியார் பள்ளியும் பின்பற்றுவதே இல்லை. மத்திய அரசால் ஏழை எளிய மாணவர்களின் நலனுக்காக நாடு முழுவதும் கொண்டுவரப்பட்ட கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை கடந்த 10 ஆண்டுகளாக புதுச்சேரி அரசு அமல்படுத்தாமல் இருப்பது அரசின் சட்டவிரோத செயலாகும். எனவே ஆளுநர் இந்த கல்வியாண்டில் புதுச்சேரி மாநிலத்தில் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை அமல்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். இந்நிகழ்ச்சியின் போது மாநில கழக அவைத்தலைவர் அன்பானந்தம், மாநில இணை செயலாளர்கள் திருநாவுக்கரசு, முன்னாள் கவுன்சிலர் கணேசன், புதுச்சேரி நகர செயலாளர் அன்பழகன் உடையார், பாராளுமன்ற அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தன் ஆகியோர் உடனிருந்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.